சுவைத்தவர் நெஞ்சுமெல்லாம் சமைத்தவர் நிலைத்திட MVM strong கட்டுப் பெருங்காயம்.
99ல திரு ஸ்டாலின் அவர்களின் அப்பா முன்னாள் முதல்வர் கருணாநிதி அவர்கள் பாரதிய ஜனதா கட்சியோடு கூட்டணி வைத்திருந்தாரு. அது போன்ற கூட்டணி தான் இப்பொழுது தேசிய ஜனநாயக கூட்டணி அமைத்திருக்கிறது. நண்பர் nainarnagendran உங்களுக்கு விளக்கமா பத்திரிகையாளர் சந்திப்புல சொல்லியிருக்காரு. திரும்ப திரும்ப அதே கேட்டு குழப்பிட்டு இருக்காதீங்க. நமக்குள்ளார பங்காளி சண்டையெல்லாம் தாண்டி தமிழகத்தின் நலன் கருதி தீய சக்தி என்று நமக்கெல்லாம் அடையாளம் காட்டப்பட்டிருக்கின்ற திமுகவை வீழ்த்த வேண்டும் என்பதுதான் நமது.
exclusive அரசியல் அப்டேட்களை தெரிந்து கொள்ள Minnambalam சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்க.
அனைவருக்கும் வணக்கம். பெரியகுளம் சட்டமன்ற தொகுதியில் உள்ள அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்தின் அனைத்து பொறுப்பாளர்களையும் இன்றைக்கு சந்தித்து 26 சட்டமன்ற தேர்தலுக்கான பணிகளை அவர்கள் ஏற்கனவே செய்ய தொடங்கிவிட்டார்கள். அது பற்றிய ஆய்வுக்காக இன்றைக்கு இந்த கூட்டம் நடைபெறுகிறது.
தமிழக முதலமைச்சர் வந்து அதிமுக பாஜக இடையே ஏற்கனவே வந்து மோதல்கள் இருந்தது. இந்த நிலையில தான் அவங்க வந்து இன்னைக்கு வந்து
என்னது அதிமுக
அதிமுக பாஜக இடையே வந்து ஏற்கனவே மறைமுகமா கள்ள கூட்டணி இருந்தது. அது வந்து அந்த கூட்டணி இன்னைக்கு வந்து உறுதியா
99ல திரு ஸ்டாலின் அவர்களின் அப்பா முன்னாள் முதல்வர் கருணாநிதி அவர்கள் பாரதிய ஜனதா கட்சியோடு கூட்டணி வைத்திருந்தாரு. அது போன்ற கூட்டணி தான் இப்பொழுது தேசிய ஜனநாயக கூட்டணி அமைத்திருக்கிறது. அதனால இந்த கூட்டணிகள்லாம் தேசிய ஜனநாயக கூட்டணி மேலும் மேலும் பலப்படுவதை பார்த்து அவர்கள் அச்சத்தில் இருப்பதெல்லாம் அவர் பேசுறார். அப்படிதான் அதை எடுத்துக்க முடியும்.
புதிதாக பொறுப்பேற்றிருக்க தமிழக பாரதிய ஜனதா தலைவர் மேடையில் பேசியிருக்கிறார். இரட்டை இலைக்கு மேல வந்து தாமரை மலர்ந்தே தீரும் அப்படின்னு. இதை எப்படி சார் பாக்குறீங்க? இரட்டை இலை அழுத்திட்டு தாமரை மலரும்.
அப்படி சொல்ற ஒரு பூ மலருதுன்னா இலைக்கு மேலதான் மலரும். நம்ம சாதாரணமா பார்த்துருக்கோம் செம்பருத்தி பூவோ எந்த பூவோ. அவர் வந்து அதை ஒரு ஓமையா சொல்றாரு, அவ்வளவுதான். அதை அழுத்திட்டு போறதுக்கு இப்ப குளத்திலே பாத்தீங்கன்னா இலை மேலதானே பூ இருக்கும். அதனால இலையை அமுக்க அழிக்க போதா அது கிடையாது. இல்லை,
தேசிய ஜனநாயக கூட்டணியில மேலும் கட்சிகள் இணைவதற்கு வாய்ப்பு இருக்கு.
உறுதியாக எந்தெந்த கட்சியெல்லாம் திமுக என்கிற தீய சக்தி மீண்டும் ஆட்சிக்கு வரக்கூடாது, மக்கள் இன்றைக்கு அனைத்து தரப்பு மக்களும் இந்த ஆட்சியில அவதி வருகிறார்கள், இந்த ஆட்சி வீழ்த்தப்பட வேண்டும் என்பதற்காக அனைவருமே எங்கள் கூட்டணிக்கு எல்லா கட்சிகளும் வருவார்கள். பொறுத்திருந்து பாருங்கள்.
முன்னாள் முதலமைச்சர் OPS வந்து கடந்த முறை தேசிய ஜனநாயக கூட்டணியில இப்போ அதிமுக இணைஞ்சிருக்கு. அந்த நிலையில அவர் இந்த கூட்டணி.
ஏற்கனவே இது தமிழ்நாடு பாரதிய ஜனதா கட்சியின் தலைவர் நண்பர் nainarnagendran உங்களுக்கு விளக்கமா பத்திரிகையாளர் சந்திப்புல சொல்லியிருக்காரு. திரும்ப திரும்ப அதே கேட்டு குழப்பிட்டு இருக்காதீங்க. அவர் இருக்க வேண்டிய இடத்துல இருக்காரு.
மாநில தலைவர் nainarnagendran வந்து அவர் ஆட்சி வந்து எடப்பாடி தான் முதலமைச்சர் இருப்பார் அப்படின்னு சொல்றாரு. அதுக்கு சார் வந்து
ஏன் அன்னைக்கு அமித்ஷா அன்னைக்கு சொல்லியிருக்காரு, தேசிய ஜனநாயக கூட்டணியில தமிழ்நாட்டுல அதிமுக தலைமையில நாங்கள் கூட்டணி அமைச்சிருக்கோம்னு சொல்லியிருக்காரு. அதன் அர்த்தம் என்னவோ அதுதான் nainarnagendran சொல்லியிருக்காரு.
ஆரம்பத்துல இருந்து அம்மாவோட ஆட்சியை வந்து கொண்டு வருவோம்னு சார் சொல்லிக்கிட்டு வர்றீங்க. நீங்க வந்து எடப்பாடி தான் முதலமைச்சர் ஆகணும்னு பாஜக மாநில தலைவர் சொல்றாரு. அதை பத்தி உங்க கருத்து?
ஆரம்பத்திலிருந்து
அம்மாவோட ஆட்சியை வந்து நாங்களே கொண்டு வருவோம் 2026ல சார் சொல்லிட்டு வர்றீங்க. ஆனா நீங்க வந்து எடப்பாடி வந்து எங்க கட்சிக்கு துரோகம் பண்றதாக ஆரம்பத்தில் சொல்லிட்டு வந்தீங்க. ஆனா இன்னைக்கு வந்து பாஜக மாநில தலைவர் nainarnagendran வந்து அவர் தான் முதலமைச்சர் அப்படின்னு.
நமக்குள்ளார பங்காளி சண்டையெல்லாம் தாண்டி தமிழகத்தின் நலன் கருதி புரட்சி தலைவர் இதய தெய்வ அம்மா அவர்களால் தீய சக்தி என்று நமக்கெல்லாம் அடையாளம் காட்டப்பட்டிருக்கின்ற திமுகவை வீழ்த்த வேண்டும் என்பதுதான் நமது முதல் கடமை. அதை செய்ய வேண்டும் என்பதற்காகத்தான் எல்லா கட்சிகளும் ஒன்றிணைகின்றன.
ஆரம்பத்துல இருந்து நீங்க ஸ்லீப்பர் செல்ஸ் இருக்காங்க அப்படின்றாங்க. கண்டிப்பா அந்த ஸ்லீப்பர் செல்ஸ் இருக்காங்க.
ஸ்லீப்பர் செல்லுங்கிறது அது ஒன்று எப்பயுமே இருப்பாங்க.
சுவைத்தவர் நெஞ்சுமெல்லாம் சமைத்தவர் நிலைத்திட MVM strong கட்டுப் பெருங்காயம்.
Minnambalam.com, தமிழின் முதல் மொபைல் பத்திரிகை.